அன்பார்ந்த நெஞ்சங்கள் அனைவருக்கும் என் கனிவான வணக்கங்கள். கந்தனின் கருணையினாலும் அன்னையர்களின் அருளாசையினாலும் இன்றைய நாள் உங்களுக்கு இனிதான நாளாக அமையட்டும். இன்று நவமி திதி ஆதலால் அன்னையின் அருளானது அனைவருக்கும் பரிபூரணமாக கிடைக்கட்டும். ஆடி மாதத்தின் இறுதி செவ்வாய்க்கிழமையாக இன்றைய நாள் அனுசரிக்கப்படுகின்றது இல்லையா? ஆதலால் அன்னையின் அருள் அனைவருக்கும் பரிபூரணமாக கிடைத்து அனைத்து இன்னல்களும் நீங்கி இனிதான வாழ்வு பெற எம்பெருமான் ஈசன் அருள் புரிவாராக. சிவாய நம. திருச்சிற்றம்பலம். வேலிருக்க வினையேது, மயிலிருக்க பயமேது, குகனிருக்க குறைவேதடா, குமாரா உன்னிழல் இருக்க பயமேதடா. முருகப்பெருமானின் அருட்கடாட்சமானது அனைத்து இன்னல்களுக்கும் அனைத்து வினைகளுக்கும் ஒரு நல்ல தீர்வாக அமையும். ஆம், கந்தனின் கருணையினால் கவலைகள் அனைத்தும் நீங்கி அனைவரும் இனிதான வாழ்வு பெற முருகப்பெருமான் அருள் புரிவாராக. இன்றைய தினத்தில் முருகப்பெருமானின் ஆலயம் சென்று அங்கே செவ்வாய் பகவானுக்கு விளக்கேற்றி வழிபாடு செய்யுங்கள். திருமணத்தில் இருக்கின்ற தடையாயினும் சரி, இல்லறத்தில் இருக்கின்ற தடையாயினும் சரி, நீங்கள் செய்கின்ற தொழிலில் ஏற்படுகின்ற தடையாயினும் சரி, எதுவாயினும் அனைத்திற்கும் நம் கந்தன் வழிகாட்டுவாராக. சிவாய நம. திருச்சிற்றம்பலம். அன்னையின் அருளினை பெறுவதற்கு நம் அன்னை துதிப்பாடி மகிழ்வோமாக. சிவாய நம. தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடை கண்களே. சிவாய நம.